வணக்கம் தமிழ் நண்பர்களே, இது என்னுடைய ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதாவது வீடியோ. எதை பற்றி அப்படின்னா, படிப்பு முக்கியமாக சொத்து முக் முக்கியமாக அப்படின்றத பற்றி தான். அது நேரடியாக ரெண்டு பேர்த்துக்கிட்ட பேட்டி எடுத்துருக்கிறேன். சொத்தை விற்றுட்டு படிக்க வச்சுக்கிறேன். அது என்னுடைய சைட்டு ஒன்று இருக்குது, கமர்ஷியல் இடம். அது வந்து ஹோட்டலுக்கு வாடகைக்கு விட்டுக்கிறேன். அந்த ஹோட்டல் முதலாளியும் அவருடைய மாஸ்டர்கிட்டையும் நேரடியாக பேட்டி எடுத்துக்கிறேன். அவங்க வந்து இந்த இப்போ அவங்க இது லெவலுக்கு படிப்பினுடைய மகத்துவத்தை வந்து எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு ப எந்த அளவுக்கு அவங்க அனுபவ ரீதியாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்கன்றது பாருங்கள். எனக்கு ஒரு நெருங்கிய உறவுக்காரர் சொன்னாங்க, இப்போ பிள்ளைய வந்து கட்டி கொடுக்குற வேறு இடத்துக்கு எதுக்குப்பா இப்படி கோடிக்கணக்கில் சொத்தெல்லாம் விற்றுவிட்டு படிக்க வச்சுக்கிறேன்னு கூட சொல்லிட்டாங்க. ஆனாலும் வேறு உங்களுக்கு கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்மளோட மக தானே அது, நம்ம வயி நம்ம நமக்கு நம்ம பிள்ளை தானே அது. அதனால் வந்து அதில் எனக்கு அந்த வார்த்தைக்கு வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. சொத்து சம்பாரிச்சிக்கலாம், ஆனால் படிப்பு வந்து சம சம்பாதிக்க முடியாது. மகள்களை கட்டி கொடுக்குற மகள்கள் வந்து உயர்ந்த அந்தஸ்தில் படிக்க வச்சு டாப்பான படி படிக்க வச்சு கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கொள்கையாக இருந்தது. அவங்கக்கிட்ட பேட்டி எடுக்கிறேன், அவங்க என்ன சொல்கிறாங்கிறத நீங்களே பாருங்கள்.
இப்போ வந்து நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். சொத்து முக்கியமா, பிள்ளைங்கள படிக்க வைக்கிறது முக்கியமா?
எனக்கு சத்தியமாக சொல்கிறேன்,
என்னுடைய கருத்து நூற்றுக்கு
ஆ.
சத்தியமாக சொல்கிறேன்,
நூற்றி பத்து பர்சன்ட் படிப்பு தானே முக்கியம்,
முக்கியம்.
பிள்ளைகளுடைய
சொத்து முக்கியம் இல்லை.
ஆ.
அவங்களுடைய ஆம்பிஷன், அதாவது ஆம்பிஷன்னா அவங்க படிப்புனுடைய ஒரு விஷயந்தான் மனுஷனை மேன்மைப்படுத்துமே தவிர சொத்து சுகம் வந்து என்றைக்குமே சொத்து வந்து நம்மளை வந்து எதையுமே காப்பாற்றாது.
ஆ. ம். ஆ. ம். ஆ. ம். ம்.
எனக்கெல்லாம் சொத்து கிடக்குத்தான், சொத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
இதெல்லாம் கிராமப்புறம், என்ன பண்ண முடியும்?
ம். ம். அதான் அதான். படிப்புக்காக நான் கோடிக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டேன் எங்கள் பிள்ளைக்கு.
பிள்ளைங்க
அது வந்து ஒரு சொத்து அதுக்காக விற்றேன். இன்னொரு சொத்தும் அதுக்காகவே விற்கிற பொசிஷனில் இருக்கிறேன். அது விற்றாலும் பரவாயில்லையா, இல்லை இப்போது படிப்பு தான் முக்கியமாக, இல்லை டாக்டர் ஆக்கியிருக்கிறேன் அது பரவாயில்லையா, இல்லை ஓவர் ரிஸ்க்குன்றீங்களா?
ஐயையோ டாக்டர் ஆக்குங்க,
ஆ.
டாக்டர் ஆக்கிட்டார்,
டாக்டர் டாக்டருங்க டாக்டர் ஆக்குங்க, இன்ஜினியர் ஆக்குங்க,
ஆ. ம். ம்.
டாக்டர் ஆக்கிட்டார்,
நம்ம நல்லா
ம்.
டாக்டர்
ஏர்லைன்ஸு இந்த மாதிரி பெரிய
ஆ.
அண்ணன் டாக்டர் ஆக்கிட்டாரு.
பெரிய இல்லை அந்த அந்த மாதிரி
ம்.
ஒரு
ஒரு விஷயத்துக்கு ஒரு பெரிய கோப்புக்கு கொண்டு போங்க.
ஆ.
அதாவது இயல்பு நம்மளுடைய ம மரபணு அதனுடைய அது பேராண்மை.
ம். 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 ம்.
அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய
இப்போ எனக்கு இருந்த ரெண்டு பெரிய சொத்து இழந்துட்டேன். இப்போ ஒன்று நான் விற்றேன், இப்போ இன்னொன்றுக்குள்ளே ஓசிலாட்டுக்கிறேன்னு.
ஐயையோ அதை வாங்கிக்கலாமுங்க.
ஆ.
காசு பணம் வந்துருச்சுன்னா எப்படி வேணாலும் எதை வேணாலும் வாங்கலாம்.
ஆ. வாங்கிக்கலாம். ஆ.
தாயை தவிர தகப்பனை தவிர தாயை கூட இன்றைக்கி வாங்கிக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து நம்மளுக்கு டெக்னாலஜி இன்றைக்கி வந்துருச்சு.
ஆ. சரி.
மனுஷன் மனுஷனாகவே இருக்கணும்னா விவசாயம் முக்கியம்.
ம். ஆ.
விவசாயம் மட்டும் இல்லை, அல்ல இல்லை விவசாயமும் முக்கியம்.
சரி, விவசாயத்தை பற்றி விட்ருங்க. விவசாயத்தை பற்றி இல்லை, படிப்பு விஷயத்துக்காக பிள்ளைக்கு.
அதே அல்ல, அந்த விவசாயத்தோடு சார்ந்த படிப்பும் முக்கியம்.
ஆ ஆ
அந்த படிப்பு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லாமே சாதிக்க முடியும்.
ஆ அப்படின்றீங்க. சரி, ஓகே.
கண்டிப்பாக.
ஆ சரி, நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். படிப்புக்காக என்னை பற்றி தெரியும், இவ்வளோ ரிஸ்க் எடுத்துருக்குறான்.
என்னுடைய வயசுக்குன்னா
ம்
தங்கப்பிள்ள
நான் அன்றைக்கி இந்த கடையை வச்சு இப்போ மூணு ரெண்டரை வருஷம் முடிஞ்சு மூணு வருஷம் ஆகுது.
ஆ இந்த
அந்த வந்து கொடுத்த அந்த இடத்துல கொடுக்கக்குள்ள கூட இந்த பிள்ளை படிப்பு செலவுக்கு நீங்கள் நீங்களும் ஒரு உறுதுணையாக இருக்கிறப்பா, நான் என்னைக்கு இந்த நன்றி கடன் மறக்க மாட்டேன்னு சொன்ன வார்த்தைக்கு தகுந்த மாதிரி என்னுடைய மனைவி நீங்கள் இந்த இடத்த விற்கிறதுக்கு அப்படின்னு வந்து வந்தால் பார்ட்டி காட்டு குடி செய்யு அப்படின்னு சொன்னதுக்கும் இப்போ இன்றைக்கி வந்து என் மனைவி கண் கலங்கிறதுக்கும் நாங்கள் செய்கிற தொழிலுக்கும் இந்த தொழில் வர்றவங்களுக்கு அன்னதானம் போடுறோம், அன்னம் போடுறோம், அவங்க காசு தராங்க, பிடிக்கிறாங்க.
சரி. ம் ஆ ஆ சரி சரி. ம் ஆ ம் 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 ஆ ம் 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 ம்
ஆனால் படிப்பு அப்படிங்கிறதுக்குள்ள அந்த டெக்னாலஜி, இந்த படிப்பறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் ம் முக்கியம்.
படிப்புக்காக நூற்றுக்கு நூற்றி பத்து பர்சன்ட் நீங்கள் செலவு பண்ணி சொத்தை இழந்ததில் தப்பே இல்லை, சொத்தை இழந்ததில் தப்பே இல்லைங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஆ தப்பே இல்லை.
போச தெரியும் தானே.
தொண்ணூறு லட்சம் ஃபீஸு எம்பிபிஎஸ் படிக்க வைக்கிறதுக்கு.
ம் ம் ம்
அறுபது லட்ச ரூபா வட்டியை கட்டிக்கிறோம். ஒன்றரை கோடி ஆயிடுச்சு. இவ்வளோ ரிஸ்க் எடுத்தது எடுத்து படிக்க வச்சது பரவாயில்லையா, இல்லை இவ்வளோ எடுத்துருக்கக்கூடாதுன்றீங்களா?
ம்
அது அவங்களுடைய
நூற்றுக்கு நூற்றி பத்து பர்சன்ட்டு
ம்
படிப்பினுடைய இல்லை இல்லை படிப்புடைய அதை அதான் தான் சொல்கிறேன்.
மக மேலே நீங்கள் மக ம மக மேலே மக மேலே நீங்கள் வச்சிருக்கிற பாசம்,
அவங்களுடைய அன்பும்
ஆ
ஒரு
பாசம்தான்.
ம் ஆ ஆ
டேலண்ட்டு, அந்த பிள்ளை பொழைச்சிக்கும், அந்த பிள்ளைக்கு படிப்பறிவு இருக்குது, அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுப்போம்,
நாலு
ம் ம்
பொண்ணை கொடுப்போம். நமக்கு ரெண்டு பசங்க பின்னாடி இருந்தாலும் பொட்டை பிள்ளை மேலே முன்னுக்கு வரட்டும், நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் உத்தமம்.
ஆ ம் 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 ம்
அதுக்காக நான் வேலையை நீங்கள் செஞ்சது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்து நீங்கள் பண்ணது உண்மையான விஷயம்.
கரெக்டு தான். சொத்து இழந்தாலும் வாங்கிக்கலாம், ஆனால் படிப்பு படிக்க வைக்க முடியாது சமயத்துக்கு அப்படின்றீங்க.
ஆமாம், அந்த இப்போ ஒரு பத்திரிக்கையில் கல்யாணம் பண்ணுறோம், ஒரு பேர் போடுறோம், எம்பிபிஎஸ் டாக்டர் எம்பிபிஎஸ் அப்படின்னு பொண்ணு பேர் போட்டாலும், ஒரு எம்டி மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அதுக்கு நம்ம படிப்பு முக்கியம் இல்லை.
ம் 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 ஆ ஆ ஆ படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம்.
மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காருன்னு கேட்போம்ல, அந்த மாப்பிள்ளை படிப்புக்கு உண்டான இது பேடு போடுற அளவுக்கு அவங்க பிழைச்சிக்குவாங்க, இந்த இடத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு படிப்பு தானே முக்கியம்.
கேட்பேன் கேட்பேன் கேட்பேங்கப்பா. ம் ஆமாம் ஆமாம் அப்படின்றீங்க.
அதுக்கு என்ன சொத்து, பெரிய சொத்து, எந்த சொத்து இருந்தாலும் நமக்கு மூணு வேளை சோறு, குளிக்க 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 நீர், உடுத்துறதுக்கு உடை, நிம்மதியாக தூங்குறதுக்கு ஒரு இடம், இது இருந்தால் போதும்.
அது சரி. ம் ம் தண்ணி. ம் ஆ ஒரு அவ்வளோதான். அது அத்தியாவசியம் அவ்வளோதான்றீங்க. ஆ ம்
உண்ண உட உடை இருந்தால் போதும்.
கல்வித்தரத்தை உயர்த்தினது தான் நம்பர் ஒன்றுன்றீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைண்ணா.
ம் யார் எவ்வளோ கேவலமாக பேசினாலும், சொத்து விற்றுவிட்டான்னு கேவலமாக பேசினாலும் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லைன்றீங்க.
நீங்கள் எங்கெங்கேயோ போய் எவ்வளோ பேச முடியாதுண்ணா.
ம்
நீங்கள் என் இப்போ நான்
கல்வி செல்வம் மட்டும்தான் க எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர அன்பு
க ஃபோக்கஸ் ஆகணும். ம்
இப்போ நான் வந்து நான் நான் வந்து உங்களை பார்த்து
அன் அதாவது அன்பு அரண் இது இந்த இதெல்லாம் கிடைக்கணும்னா படித்தா
ஆ ஆ
இப்போ நாங்கள் வந்துண்ணா
தானே வரேன்.
ஆ ஆ
இந்த கடையை வச்ச காலத்துலேருந்து உங்களை வந்து நீங்கள் தான் இந்த இடத்துக்கு போனதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதே செல்வகுமார் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்டேன்.
ம் சரி சரி சரி. ம் ம் சரி சரி சரி.
அவர் கருமாபுரத்தில் தான் இருக்கார், அவர் எங்கள் இப்போ உடன் பங்காளி தான், அவங்க தான். நான் கேட்டு சொல்கிறேன் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லலை.
ம் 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 வந்து ஆ
ஆனால் நீங்களாக வந்து தேடி அந்த இடத்துக்கு வந்தவுடனே அப்போ நம்ம கொடுத்து எடுத்து பொண்ணை பணத்தை கொடுத்ததுலேருந்து இன்றைக்கி ரெண்டு ரெண்டரை ஆச்சுனாலும் இன்றைக்கி நம்ம பிள்ளை ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி ஒரு டெவலப் ஆகி டெவலப் ஆகிடுச்சு.
ம் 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 ஆ வந்துடுச்சு வெளியில். ம் ஆயிடுச்சு.
அந்தளவுக்கு இருந்தாலும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் படிப்பு தான் முக்கியம், நல்லபடியாக பண்ணுங்க, செய்யுங்க.
ம் ஆ ஆமாம். ம் ம்.
எல்லாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
சரி. ம்.
எத்துணை ஹலோ ஏ ஏறிச்சாப்பா
இதுதான் என்னுடைய செல்ஃப்.
எவ்வளோ கடன் வாங்கினாலும் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை, சொத்து முக்கியம் இல்லை, படிப்பு தான்
ம்
அனுப்பணும்டா பாருடா.
முக்கியன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, நன்றி.
ஆ பாரு.
ஓகே.
ம்.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள், குறிப்பாக தந்தை, சொத்து அவசியம்தான். வாங்கி வச்சிருந்தா பல வருஷம் கழித்து அது பல கோடிக்கு போகும். ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, பூர்வீக சொத்து இருந்தாலும் பரவாயில்ல. மூணு தலைமுறைக்கு மேலே பூர்வீக சொத்து இருக்கக்கூடாதுன்றாங்க. விற்று வேறவங்க பேரில் கறி மனுஷன் அப்புறம் திருப்பி கூட வாங்கலாமா? அதனால் விற்றா கூட பரவாயில்ல, பிள்ளைங்கள படிக்க வைங்க. எவ்வளோ கடன் வாங்கினாலும் சரி படிக்க வைங்க. அவங்க ஜென்ரேஷன் அப்படியே உயர்வான இடத்துக்கு போயிட்டே இருக்கும். இந்த வீடியோ வந்து நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.